ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். ஆயிரம் சந்தேகங்கள். அதாவது அமெரிக்க டாலரில் வர்த்தகம் நடப்பதை வந்து மாற்ற முடியுமா முடியாதா? ஏன் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பென்சஸ், எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் எல்லாமே டாலரில் நடக்குது? இதுக்கான கொஷின் ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கான ஆன்சர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தாராளமாக மாற்ற முடியும். ஆனால் அதனால் என்ன பயன் என்ற கேள்விக்கு மட்டும் ஒரு சரியான பதில் கிடைச்சாலே ஒரு பெரிய விஷயம். பற்பல ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா பல நாடுகள் வந்து ரிசர்வ் கரன்சியாக, ட்ரேடிங் கரன்சியாகவும் டாலர் தான் இருந்துகிட்ருக்கு. அதனால தான் இன்ன வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வணிகம் வந்து சுமூகமாக வந்து நடந்துகிட்ருக்கிறதால தான் டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு, டாலருக்கு நிகரான பவுண்ட் மதிப்பு அப்படின்ற மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ வேர்ல்டு வைடு ஈக்குவலாக ஒரு ஒரு கரன்சி வச்சு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி புத்திசாலித்தனமாக அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க. பட் அது நல்லதாக கெட்டதான பொறுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஐடி சேவைகளில் ஏற்றுமதியில் பெரிய லாபத்தை நம்ம நாடு வந்து பெற்று வருது. அதாவது இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுலையும் அந்த நாலேஜ் சேவை சர்வீசஸ் இதெல்லாம் பண்ணுறதுல பார்த்திங்கன்னா அதிகமான பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டாலரில் தான் கிடைக்கிது. அதுக்கு காரணமே வந்து டாலரோட விலை அதிகமாக இருக்கிறதால தான் சர்வீஸ் நம்ம டாலரில் வாங்கிக்கிறோம். ஸோ அதுக்கான கரன்சி வேல்யூ அதிகமாகிட்டே இருக்குது. டாலருக்கு மாற்றாக இப்போது டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் வெகுண்டிருந்திருக்கிறது பார்த்திங்கன்னா பிரிக்ஸ் போன்ற கரன்சிக்கு ஒன்று மாறினாலும் இந்த அளவுக்கு லாபமான ஒரு பிஸ்னஸ் நடைபெறுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறாங்க. சரி, பிரேசில் அதிபர் லூலா லூலா தான் இந்த பிரிக்ஸ் தீயை கொளுத்தி பெற்றிருக்காரு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு இந்த பிரிக்ஸ்ன்னு என்னென்னு ஃபஸ்ட்டு கொஞ்சம் பற்றி படித்து பார்க்கணும். சரி, அதனால் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாட்டிக்கொள்ளாமல் ஒதுங்கி இருப்பது புத்திசாலித்தனம்னு ஒரு எழுதியிருக்கிறாங்க. இந்த ஆர்டிக்கல் வந்து பார்த்திங்கன்னா தினமலரில் ஆயிரம் சந்தேகங்கள் அப்படின்ற பகுதியில் வெளியீடாயிருக்கு. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப நாளாவே டவுட்டு, ஏன் வந்து பெட்ரோல் பிஸ்னஸ் எல்லாமே வந்து டாலரில் தான், கச்சா எண்ணெய் அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே டாலரில் தான் நடந்துகிட்ருக்கு. இது ஏன்டா நம்ம இந்தியா ரூபாயிலே நடக்கட்டுமே, திடீர்னு வந்து இல்லை நான் வந்து இந்த திராம்ஸில் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க, இல்லை வேறு ஏதாவது நான் வெளியில் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. இப்படி ஒவ்வொரு கண்ட்ரியும் ஒவ்வொரு ரூல்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா பிஸ்னஸ் நடக்காது ஈக்குவலாக. ஸோ ஃபிக்ஸடாக ஒரு ரேட்டிங் வைக்கிறாங்க, டாலரில் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன்ப்பா, அதுக்கு ஈக்குவலான மதிப்பை வந்து நீங்கள் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நாளாக எனக்கு அந்த டவுட் இருக்குது, அமெரிக்க டாலரில் தான் வர்த்தகம் நடக்கணுமா, அது மாற்ற முடியாதான்னு சொல்லிட்டு. மாற்ற முடியும், பட் சில சட்ட சிக்கல்கள் இருக்குன்றது தான் அதுக்கான பதில். மேலும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.